சிம்பிளாக ஈஸியாக 10 நிமிஷத்தில் கேரளா ஸ்பெஷல் நம்ம beetroot thoran பார்க்க போகிறோம். இது வந்து onam sadya ஸ்பெஷல்னு சொல்லலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாடு ஸ்டைல்லேருந்து கொஞ்சம் வித்தியாசப்படும், அவ்வளோதான். மற்றபடி டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ரைஸ் மில்லட் எதோட வேணாலும் எடுத்துக்கலாம். முதல்ல இதுக்கு தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுக்கலாம். பீட்ரூட், அதுக்கப்புறமா வெங்காயம், கருவேப்பிலை, தேங்காய், இவ்வளோ தான் தேவைப்படும். முதல்ல நம்ம பெரிய வெங்காயத்தை ரொம்ப ஃபைனாக சாப் பண்ணிக்கணும். இதில் நீங்கள் சின்ன வெங்காயம் போடலாம், நல்லாயிருக்கும். இல்லை வெங்காயம் வேணாம் அப்படின்னா ஸ்கிப் பண்ணலாம். பட் வெங்காயத்தோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது பீட்ரூட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் துருவலாம். ஆனால் இது சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த பீட்ரூட்டோட ஸ்வீட்னஸ் இருக்காது, சீக்கிரமாகவும் வெந்துடும். இதுக்கு வந்து நம்ம தண்ணி ஊற்றியெல்லாம் நம்ம வேக வைக்க மாட்டோம். ட்ரையாக தான் thoran பண்ண போகிறோம். ஸோ இது அதனால் இப்படி ஃபைனாக கட் பண்ணிக்கோங்க. குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பீட்ரூட்டே சாப்பிடல அப்படின்னா இது மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப சூப்பராக சாப்பிடுவாங்க. thoran அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் இல்லை, நம்ம தமிழ்நாடு ஸ்டைல் பொரியலை தான் தோரன்னு சொல்லுவாங்க. இதே மாதிரியே வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 3லேருந்து 4 வகையான thoran நம்ம ரெடி பண்ணலாம். கேரட், அதுக்கப்புறம் முட்டைக்கோஸில் வைக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பீன்ஸும் நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நம்ம ரெடி பண்ணிட்டோம். இது ரெடி பண்ணுறதுக்கு 2 மினிட்ஸ் ஆகும். இப்போ இதை ஒரு பிளேட்டில் போட்டுட்டு ஸோ மேலே தேவையானதெல்லாம் நம்ம இப்போவே போட்டுருவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், இதுக்கப்புறமா தேங்காய் ஒரு 1/4 கப்லேருந்து 1/2 கப் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, உப்பு தேவையான அளவு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள் வந்து நீங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க கையால். இதை வந்து நம்ம டைரெக்டாக தாளிக்க போகிறோம், அவ்வளோதான். தாளிக்கும் போது ரொம்ப பெருசாக வந்து நிறைய பொருட்கள் எல்லாம் நம்ம யூஸ் பண்ண போகிறது கிடையாது. தேங்காய் எண்ணெயில் தாளிக்க போகிறோம். கொஞ்சம் கடுகு, அதுக்கப்புறம் உளுந்து, இது வந்து உளுந்து ப்ரௌன் ஆக வரைக்கும் ஜென்ரலாக வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணோம். வரமிளகாய், பெருங்காயம், அதுக்கப்புறமா இதெல்லாமே போட்டுட்டு நம்ம லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ண போகிறோம். இது வந்து வேகிறதுக்கு 5 நிமிஷம் ஆகும். இதில் வந்து தண்ணியெல்லாம் ஊற்ற வேணாம். நம்ம வெங்காயத்தில் இருக்க தண்ணியிலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த பீட்ரூட் நல்லா வெந்துடும். நல்லா ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா இதை வந்து நம்ம மூடி வச்சுருவோம். மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா சூப்பராக ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம அப்பப்போ கிளறி விடணும், அவ்வளோதான். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா கீழே அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக தான். இன்கேஸ் உங்களுக்கு தேங்காய் எப்படி போட்டு பண்ண வேணால் தேங்காய் கொஞ்சம் பச்சை மிளகாய், ஜீரகத்தை நீங்கள் அரைச்சி கூட போடலாம். ட்ரையாக சம்மந்திக்கு மாதிரி நம்ம அரைச்சி போட்டோம்னா அதுவுமே நல்லாயிருக்கும். ஸோ அப்படியும் ட்ரை பண்ணி பாருங்கள். பூண்டு பிடிக்கும்னு சொல்கிறவங்க பூண்டை வந்து நம்ம கொஞ்சம் சின்ன சின்ன பொடியாக நறுக்கி அதையும் போடலாம். இப்போது ஃபைனலாக ரெடி ஆனதுக்கப்புறம் தேங்காய் தூவிட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு கொத்தமல்லி எல்லாம் தேவையே இல்லை.
டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இதே மாதிரி நிறைய இன்ஸ்டண்ட்டான ரெசிபீஸ், onam sadya recipes வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே 2000 ரெசிபீஸ், சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபீஸ் தான். அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட்ஸ்.in அப்படிங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட 8000 ரெசிபீஸ் இருக்குது, step by step photos plus வீடியோஸோட. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.